கோட்பாட்டு மாநாட்டில் கோட்பாட்டுநாட்டில் தலைமையற்ற நடத்தி கொண்டிருக்கிற தலைமை பெருமக்களே வீட்டிற்கிற சான்று பெருமக்களை கூடியிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் இந்தியா என்பது தேசிய இனங்களின் சிறை கூடாரம் என்கிறார் அண்ணன் தமிழரசன் இந்தியாவின் அரசமைப்பு சாசனம் இந்தியாவை ஒன்றியம் என்று வரையறுக்கிறது அறிஞர் அண்ணாதுறை இந்தியாவை துணை கண்டம் என்கிற அமெரிக்காவில் நிர்வாக வசதிக்காக மாகாணங்கள் பிரிக்கப்பட்டதென்றால் இந்தியாவில் மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது இங்கு ஒவ்வொரு மாநிலமும் ஒரு தேசியனத்தின் தாயகம் தேசம் கேரளா என்றால் மலையாளிகளின் தாயகம் மலையாளிகளின் தேசம் ஆந்திரா என்றால் தெலுங்குகளின் தாயகம் தெலுங்குகளின் தேசம் அதே போல தமிழ்நாடு தமிழர்களின் தேசம் தாயகம் இதில் தமிழ்நாடு என்பது வரலாற்று வழிபட்ட தாயகம் இன்றைக்கு இந்தியாங்கிற இந்த ஒன்றியத்தின் கீழே நாம் ஒரு மாநிலம் அப்படின்னு இருக்கோம் ஆனால் இந்த தமிழ்நாடு இந்தியாவிற்கு முன்பே இருந்தது இன்றைக்கு எல்லை குறிப்பின் போது இடுக்கி தேவி தேவி தேவிகுளம் பீர்மேடு எல்லாம் பிரிக்கப்பட்டு இழந்துட்டோம் ஆனால் தமிழ்நாட்டின் நிலப்பரப்போட எல்லைகளாக வடவேங்கடம் தென்புரி ஆயிடை தமிழகம் நல்லுலகென்று போற்றி போலப்பட்ட நிலப்பரப்பாக இருந்தது அந்த தமிழ்நாடு இன்றைக்கு எந்த நிலவில் இருக்கிறது உன் நிலத்தை உன் மொழி ஆளவில்லை என்றால் நீ அடிமை என்று பொருளுங்கிறார் ஆனால் காந்தியடிகள் ஆனால் நம் நிலத்தை நம்ம நம் மொழியை சார்ந்தவங்களும் கால கொடுமை பாவேந்தர் பாரதாசை எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக பாடினார் மணக்கபரும் தொண்டடிதே குளிரா இல்லை மாந்தோப்பில் நடதா இல்லை தனிப்படிதான் துன்பம் இது தமிழ்நாட்டின் தமிழ் தலைவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடினார் அவர் பாடி பல ஆண்டுகள் ஆன போதும் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டின் தமிழ் வீதிகளில் தமிழ் இல்லை தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழி சொல்லப்படுது ஆனா எங்க இருக்குது தமிழன் தமிழை பெருமையோடு பேசுவதில்லை ஆங்கிலத்தை கலந்து கலந்து பேசுகிறான் ஒரு அலைபேசி என்னை சொல்ல சொன்னால் கூட அவன் ஆங்கில கலப்பில்லாது நைன் எயிட் சிக்ஸ் சொல்வானை ஒழி தொண்ணூத்தி எட்டு ஏன்னா தமிழ் ஏன் இந்த தாழ்வு மனப்பான்மை குடிக்கொண்டதென்றால் இந்த நிலத்துக்கு மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி அந்த ஜோசப் பெர்சி தமிழ கற்கிறான் தமிழ் இலக்கியங்களை வாசிக்கிறேன் தமிழோட ஆழம் தெரியுது தொன்மை தெரியுது வந்த மதம் பரப்புற வேலை விட்டு விட்டு தமிழுக்கு தொண்டு செய்ய தொடங்கினேன் ஜி போப் சொன்னா நான் இறந்தால் என் கல்லறையில இங்கு ஒரு தமிழ் மானம் உறங்குறான்னு எழுதுங்கன்னு அவனுக்கு தமிழோட அருமை புரிஞ்சு ஆழம் புரிஞ்சு ஆனா மண்ணின் மக்கள் பூர்வ குடிகள் நமக்கு தெரியல ஏன்னா தமிழ் எந்த இடத்தையும் நிலை ஆட்சி மொழியாக அதிகார மொழியாக வழக்காட்டு மொழியாக பயன்பாட்டு மொழியாக வழிபாட்டு மொழியாக எந்த இடத்திலும் தமிழ் இல்லை தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால் வேலை இல்லை என்று ஆயிடுச்சு தமிழ்நாட்டில் தமிழ் படிக்காது பாட மொழியாக எடுக்காது பட்டப்படிப்பை படிப்பை முடித்துவிட முடியும் என்கிற நிலையை உருவாக்கிவிட்டார்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் முழக்கத்தை முன்வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் எங்கு தமிழ் இருக்கு எங்கு தமிழ் இருக்கு உலகத்தில் எந்த ஒரு இனமும் நம்மை போல மொழி போராட்டத்தில் இவ்வளவு பெரிய ஈகத்தை செய்யல நான்கு கட்ட மொழி போராட்டம் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் நடந்த மொழி போராட்டத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மொழி போர் மரணர்கள் களத்திலே மாண்டார்கள் தாளமுத்துக்கும் நடராசருக்கும் என்ன வயது கீழப்பள்ளு சின்னசாமிக்கு என்ன வயசு விருகம்பக்கம் அரண் என்ன வயசு எல்லாம் வாழ வேண்டிய வயது வாழ வேண்டிய வழியில் தன் உயிரை ஈந்தார்கள் வாழ்க்கை இழந்தார்கள் காரணம் இந்த ஆனால் அந்த தமிழ்நாட்டில் சாகடித்தார்கள் நாம் வாழ்கிற காலத்தில் ஜல்லிக்கட்டுக்காக தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் இலைகள் போராடுனாங்க பெரிய மக்கள் தரட்சி புரட்சி இன்னைக்கு தொலைக்காட்சி இருக்குது தொலைபேசி இருக்குது சமூக ஊடகங்கள் இருக்குது நாட்டு இந்த மொழி அந்த மொழி தொலைத்தொடர்பு வசதி இருக்குது எந்தவித தொலைத்தொடர்பு வசதியும் இல்லாத காலகட்டத்தில் அன்னைக்கு இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டு மாணவர்களும் இளைஞர்களும் போராடினார்கள் அந்த போராட்ட கொண்டு வச்சிருக்கான உலக தாய்மொழி நாள் ஒரு நாளை கொண்டாடுறோம் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு உலக தாய்மொழி நாள் அது எதுக்காக கொண்டாடப்படுது வங்காளிகளின் மொழி போராட்ட நாள் உடுது மொழி தனிப்பை கண்டித்து வங்காளத்தை சிதைக்க முற்பட்ட போது அன்னைக்கு வங்காள மொழியை காப்பதற்காக அந்த போராட்ட களத்தில் நான்கு உயிரை இருந்தார்கள் நாளை நாளைத்தான் வங்காளிகள் தங்களுக்கான மொழி போராட்ட நாளாக கொண்டாடுறாங்க அந்த வங்காளிகளின் மொழி போராட்ட நாளை அந்த மண்ணின் ஆட்சியாளர்கள் பன்னாட்டாரங்களை பேசி உலக தாய்மொழி நாளாக அங்கீகரித்து வச்சிருக்கேன் வங்காளிகளின் மொழி போராட்ட நாள் அவன் நிலத்தில் மட்டுமில்லாது உலகத்தில் மானுடக் கூட்டம் எங்கெல்லாம் வாழ்கிறதோ அங்கெல்லாம் கொண்டாடப்படுகிறது உலக தாய்மொழி நாளாக ஆனால் நமது மொழி போர் நாள் நமது மொழி போராட்ட நாள் ஜனவரி இருபத்தி அஞ்சு இந்திய அளவுல கொண்டாட இந்திய அளவில் கொண்டாடப்பட வேண்டாம் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் ஒரு அரசு உரிமை நாளா இருக்குதா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு தாளமுத்தனா யாரு நடராசனி சுண்ணசாமி யாரு யாருக்காவது வரலாறு கொண்டு போய் இல்லை திட்டமிட்டு நமது மொழி வரலாற்றை அழித்தொழித்திருக்கிறார்கள் வரலாற்று திரிபு ஆனால் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் பேசுகிறார்கள் நாங்கள் மொழியை காப்போம் இன்னைக்கு மாநில சுயாட்சிக்காக பிற நாடுகளில் ஐந்து மொழி ஆட்சி மொழியா இருக்குது தென்னாப்பிரிக்காங்கிற ஒரு நாட்டில் பதினோரு மொழிகள் ஆட்சி மொழியா இருக்குது ஐநா மன்றத்தில் நான்கு மொழிகள் ஆட்சி மொழியா இருக்குது மட்டும் ஒரே ஒரு மொழி ஆட்சி மொழி இந்தியங்கள ஒற்றை மொழி ஆதிக்கம் ஆங்கிலம் துணை அலுவல் மொழி இந்த கொடுமையை துடை தெரிய ஆளக்கூடிய திமுக என்ன செஞ்சு எந்த நிலத்திலும் வைக்காத உலகத்தை இங்கு வைத்தார்கள் அடைந்தால் திராவிட நாடு அடையாவிட்டால் சுடுகாடு என்றார்கள் அவர்கள் திராவிட முழக்கத்தை கையில் விட்டு கையில் விட்டு விட்டு கைகளில் விட்டு மாநில சுயாட்சிங்கிற முழக்கத்தை முன்வைத்தார்கள் அந்த மாநில சுயாட்சிக்காக இன்றைக்கு ஐயா ஸ்டாலியர்கள் ஒரு குழு போடுறாங்க ஆனா எண்பதுகளே ஐயா கருணாநிதி ராஜமன்னாங்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி தமிழர் குழு போட்டார் அந்த குழு என்னாச்சு இப்போது போடப்படுகிற குழு இதை வச்சு என்ன செய்ய போறாங்க ஆளுநர் பதவியை நீக்கணும் ஆட்டுக்கு தாடியதுக்கு நாட்டுக்கு ஆளுநருக்கு கேட்கறது திமுக ஆனால் மத்திய அமைச்சரவை இருந்த போது என்றைக்காவது இந்த முழக்கத்தை வைத்தது ஒன்பது காலகட்டத்தில் மத்திய அமைச்சரவையில் ஆதிக்கம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தது திமுக வடக்கு வாழ்கிறது தெற்கு தெரிகிறது முழக்கத்தை மாற்றி வடக்கு கொடுக்கிறது தெற்கு வாங்கி கொள்கிறது என்று கருணாநிதி பேசிய காலகட்டம் அந்த காலகட்டத்தில் ஆளுநர் பதவியை நீக்குவதற்கு ஒன்றும் எந்த ஒன்றையும் செய்யல அதிகாரத்தில் இருக்கிற போது ஆளுநர் பதவியை கேட்க மாட்டாங்க மாநில சுயாட்சி கேட்க மாட்டாங்க ஆனால் அதிகாரத்தை விட்டு பிறகு எல்லாவற்றையும் பேசுவார்கள் அறுபது ஆண்டுகள திராவிட ஆட்சி எல்லா உரிமையும் பறிபோய் இருக்கிறது காவிரி உரிமை முல்லை பரியாறு பாலாறு எல்லா உரிமையும் இழந்தோம் அதே போல மாநில உரிமைகளை பறி கொடுத்தோம் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஆளுநர் பதவி தேவையில்லை என்று பேசுகிற திமுக கடந்த காலத்துல கடந்த காலத்துல ஆளுநர் போய் மண்டிட்டு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதா அமையார் வந்து கேபிள் மசோதா அப்படின்னு மசோதா கொண்டு வர்றாங்க ஆனா கேபிள் மசோதான்னு மசோதா கொண்டு வந்தப்ப திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது இந்த மசோதா நிறைவேற்ற கூடாது அப்படின்னு மசோதா வந்து ஏற்றப்பட்டது மசோதா ஏற்றப்பட்ட பிறகு அன்னைக்கு ஆளுநராக இருந்த ஜுட்ஸி பன்னாளாட்ட போய் கருணாநிதியும் தயாநிதிமாரனும் போய் மசோதாவுக்கு ஒப்பு தராதீங்க என்று கேட்டது வரலாறு ஒப்பல் தரக்கூடாது என்று பர்நாடகத்தை கேட்டப்ப மாநில சுயாட்சி எங்க போச்சு மத்தியில கூட்டாட்சி எங்க போச்சு மத்தியில கூட்டாட்சி பெறுவதற்காக இவ்வளவு ஆண்டு அதிகாரத்தில் இருந்தவங்க என்ன பண்ணாங்க மத்திய அரசு ஆதிக்கம் செய்கிறது மத்திய அரசு நினைத்தால் இந்தியாவில் எந்த மாநில ஆட்சியும் கலைக்க முடியும்

உரசாது மோதாது செல்லக்கூடிய தண்டவாளம் போல இணையாக மத்திய அரசு இணையாக மாநில அரசு இருக்கணும் அப்படி இருந்தா தான் கூட்டாட்சி அங்கதான் தன்னாட்சி இருக்குது ஆனால் ஆளக்கூடிய அரசுகள் முழுக்க முழுக்க எதே சதியார செயல்படுது திராவிடக் கூட்டம் முழங்கும் மாநில சுயாட்சி பேசுவான் மத்தியில கூட்டாட்சி பேசுவான் ஆனால் எது ஒன்றையும் அவன் செயல்படுத்த மாட்டான் பாரதிய ஜனதா இருப்பை எப்படி பாஜக வந்துரும் பாஜக வந்துடும் பூச்சாண்டி காட்டி தமிழக மக்களை ஏமாற்றுகிறார்களோ அதே போல இந்த மாநில சுயாட்சி கொஞ்சம் நாளைக்கு பேசுவேன் இன்னைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் கூட ராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி போகல தமிழ்நாட்டிலும் பேரணி நடக்குது இந்தியாவிலே திராவிட முதலமைச்சர் தாங்க பாஜக சொல்றீங்க அச்சத்தில் பாஜக உச்சத்தில் ஸ்டாலின் அடித்தார் கில்லி அதிர்ந்தது டெல்லி ஸ்டாலின் ராஜ்யம் ஆளுநர் பூஜ்ஜியம் வந்தார் உதயநிதி ஆளுநர் சரணாகதி வந்தாருங்க வந்த ஒரு பாட்ட போட்டோம் திராவிட போட்டோம் ஆளுநர் அழுந்து போயிட்டார் ஆளுநருக்கு தமிழ் தெரியமாடா முதல்ல என்ன கதை காஷ்மீர்ல மாநில தொடர்மை பறிக்கப்பட்டது நாங்கள் காஷ்மீர் நிலம் காஷ்மீருக்கே வச்சோம் ஆனால் காஷ்மீர் மாநில பறிப்பை கறி கண்டித்து டெல்லியில போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு திமுக அறிவிக்குது போராட்டம் அறிவிச்ச உடனே பாகிஸ்தான்ல அதை செய்தி ஆக்குறான் பாகிஸ்தான் செய்தி ஆக்கிற உடனே தேச விரோத தேச விரோத விரோத செயல்பாடு முத்திர குத்திரமான பயந்துகிட்டு போராட்டத்துக்கு போல ஸ்டாலின் பிறகு மாநில சுயாட்சி பறிப்பை கண்டிச்ச திமுக நாங்க மாநில சுயாட்சி பறிப்பை கண்டிச்சத பறிச்சதை கண்டிக்கல பறிக்கப்பட்ட முறையை தான் கண்டிக்கிறோம்ட்டேன் திமுக போல அந்த பெல்ட் அடிக்க முடியாது லெப்ட்ல கைய காட்டுவான் ரைட்ல இன்னிக்கிட்டே போடுவான் ஸ்ட்ரைட்டா போயிடுவான் இதான் திமுக வரலாறு அவன் எந்த கோட்பாட்டிலயும் உறுதியான்றது இல்ல இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் என்பது போல இங்கு இல்லாம இங்கிலாந்து வைக்கிற பிரனை இங்கு மீன் இல்லாம மானா வைக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொன்னா எடுத்தது போல எல்லா கோட்பாட்டையும் கை விட்டுவான் அங்க எந்த கோட்பாடும் இல்ல எந்த செயல்பாடும் இல்லை முழுக்க முழுக்க ஏமாற்று நாடகம் அதுவும் கொஞ்ச நஞ்ச நாடகம் இல்லை நாங்க தான் ஆரியத்தை எதுக்க போறோம் கேள்வி கேட்டா பாஜக பி டீம் அப்படின்னு முத்திர குத்துறது இவர யாரு கேள்வி கேட்டாலும் பாஜக பி டீம் இந்தியாவில் பாஜக வளர்றதுக்கு காரணமே திமுக தான் தமிழ்நாட்டில் நல்ல கண்ணையாவ தோக்கடிச்சு சி வி ராதாகிருஷ்ணன் வெள்ள வச்சது இதே திமுக எந்த தேர்தலையும் வெள்ளாத ஹெச்ராஜ் அவர் சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தது இதே திமுக வாஜ்பாய் ஆட்சி பதிமூணு நாளில் கவிழ்ந்து போகுது முதல்ல அப்புறம் பதிமூணு மாசத்துல கவிழ்ந்து போகுது முழுமையாக நிறைவு செய்ய முடியாம பாஜக தடுமாறி கொண்டிருந்த பாடி பாஜக ஐந்தாண்டு காலம் அதிகாரத்தை கொடுத்தது இதே திமுக ஐந்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி குஜராத் இனப்படுகொலை போகுது நரேந்திர மோடி அரசாள் அந்த இனப்படுகொழிக்கு ஆதரவாக என்ன துரோகத்தை செஞ்சதும் இதே திமுக தான் வரலாற்றுல திமுக செஞ்ச துரோகம் இந்த திராவிடம் செஞ்ச துரோகம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை இன்னைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் வர்றோம் வர்றோம் எழுந்து கடந்த காலம் போல இந்த காலம் இல்லை எங்கள் தாத்தன் எங்கள் தாத்தன் மாபோஸ்ட் சமரசலாம் எங்கள் தாத்தன்கள் அண்ணல் தங்கவும் மரமலை அடிகளாரும் வரலாற்றில் இருக்கடிப்பு செய்யப்பட்டு ஆனால் சமகாலத்தில் பிரபாகர் எந்த இந்த பிள்ளைகள் உறுதியாக வெல்வோம் உறுதியாக வெல்வோம் காலம் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரமற்று உலகம் முழுக்க ஏதிரியாக அகதியாக போய் நிற்கிற தமிழனும் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு மீண்டும் ஆள்வதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது இந்த நிலத்தின் அதிகாரத்தை வசப்படுத்துவோம் தமிழ் தாயை அரியணையேற்றுவோம் உறுதியாக தமிழ் தேசத்தை படைப்போம் நன்றி வணக்கம் தோழர்